ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா தைப்பூசம் தான். கோவிலுக்கு போன விலாக் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ டைம் பாருங்கள், காலையில் நாலு பதினேழு ஆகுது டைமு. சீக்கிரம் கோயிலுக்கு போனால் கூட்டம் அவ்வளோவா இருக்காதுன்னு கிளம்பியாச்சு. காலையிலே நைட்டே வீடெல்லாம் தொடச்சி வச்சாச்சு. சாமிக்கு பூவெல்லாம் வச்சு அலங்காரமும் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு வகை பழம் வச்சு சாமி கும்பிட்டேன். வெத்தலை தீபம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமனால அதுக்குமே போட்டாச்சு. இனிமேல் பார்த்திங்கன்னா கிளம்பணும் கோவிலுக்கு. வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ கோவிலுக்கு கிளம்பணும். இது பழம் வச்சுருந்தது. இது பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோ இருக்கும். இது வந்து பாட்டு போட்டால் காப்பிரைட் வருங்கிறனால எதுக்கும் போடல. இன்றைக்கி தைப்பூசத்துக்காண்டி எடுத்திருந்தேன். ரொம்ப சூப்பராக காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அஞ்சு அஞ்சரை மணிக்கு முன்னாடியே சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்தாச்சு. நானும் மச்சானும் தான் கோவிலுக்கு போக போகிறோம். அஞ்சரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். ரோட்டில் பார்த்தா அவ்வளோவா டிராஃபிக் எதுவும் இல்லை காலையிலங்கிறனால. நல்லா காற்றெல்லாம் அடிச்சிது, சூப்பராக இருந்துச்சு காலையில் போகும்போது. பார்த்திங்கன்னா வண்டியெல்லாம் நிப்பாட்டிட்டு இப்போ கோவிலுக்குள்ளே போக போகிறோம். பாருங்கள், லைட்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. இது காலையில் ஒரு அஞ்சரை அஞ்சு நாற்பத்தஞ்சு இருக்கும். போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா காவடி எடுப்பாங்கள்ல, அதுதான் இது. ரொம்ப நிறையா இருந்துச்சு. வீடியோஸ்லாம் பெருசாக எதுவும் உள்ளே எடுக்கக்கூடாது, சாமி எதையும் எடுக்கக்கூடாதுங்கிறனால இங்கே சைடில் வச்சுருந்தாங்க. அதனால இதை மட்டும் கவர் பண்ணியிருந்தேன். நல்லாவே சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கூட்டமும் இருந்துச்சு ஓரளவுக்கு. இது பார்த்திங்கன்னா இறங்கும்போது எடுத்தது. நானும் மச்சானும் தான் சாமி கும்பிட்டு கீழே இறங்கியாச்சு. இப்போ கொஞ்சம் விடிஞ்ச மாதிரி தெரியும். இதுதான் முன்னாடி உள்ள சாமியோட வியூவு. சூப்பராக இருந்துச்சு. காலையில் போனது. சாமியை நின்று நல்லா சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் வீட்டுக்கும் கிளம்பியாச்சு.
இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.